மட்டக்களப்பு வாதக்கல்மடு ஸ்ரீ நரசிங்க சுவாமி ஆலய வருடாந்த அலங்கார உற்சவம் 2025.
ஜெய ஜெய சிம்ஹா ஸ்ரீ நரசிம்ஹா லக்ஷ்மி நரசிம்ஹா ஸ்ரீ ஹரி முரஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நரசிம்ஹா.
சைவ மெய்யடியார்களே, மீன்பாடும் தேனாடாம் மட்டுநகர் மேற்குதனில் காடுமலை சூழ்கின்ற குறிஞ்சி முல்லை தோப்புதனில் மானினங்கள் பாய்ந்தோட மயிலாட குயில்பாட மந்தைகளோ தாவுகின்ற வளம் கொளிக்கும் அருவிகள் சூழ்ந்து வர கைகூப்பி வேண்டுவோரை கரம் நீட்டி காத்தருளும் அருளாண்ட கோடி பிரமாண்ட நாயகராகிய வாதக்கல்மடு ஸ்ரீ நரசிங்க சுவாமி ஆலய வருடாந்த அலங்கார உற்சவ பெருவிழா நிகழும் விசுவாவசு வருடம் சித்திரை திங்கள் 24ஆம் நாள், அதாவது 7/5/2025 புதன்கிழமை தசமி திதியும் பூர நட்சத்திரமும் அமிர்த சித்த யோகமும் சேர்ந்த சுபவேளையில் கும்பம் வைத்தல் சடங்குடன் ஆரம்பமாகி சித்திரை 28ஆம் நாள், அதாவது 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சித்த யோகமும் சுவாதி நட்சத்திரமும் நரசிம்மர் ஜெயந்தியும் கூடிய சுபதினத்தில் பள்ளையச் சடங்குடன் இனிதே நிறைவு பெறும்.
விரித்த சடை குலுங்கி வர ஆதி பைரவா, இங்கே விறுவிறுந்தே வாராராம் அப்பா பைரவரே.
உற்சவகால நிகழ்வுகளும் உபயக்காரர்களும். 7/5/2025 புதன்கிழமை இரவு கும்பம் வைத்தலும் பூசை ஆராதனையும் நெடுஞ்சேனை கற்பக்கேணி மக்களினால் இடம்பெற காத்திருக்கிறது. 8/5/2025 வியாழக்கிழமை நெடுஞ்சேனை கற்பக்கேணி மக்களின் பூசை இடம்பெறுவதுடன் அன்று இரவு நல்ல தண்ணீரோடை நாவலடி பள்ளம் பஞ்சேனை கிராம மக்களின் பூசையும் இடம்பெற காத்திருக்கிறது. 9/5/2025 வெள்ளிக்கிழமை பகல் மற்றும் இரவு பூசைகள் வாதக்கல்மடு கண்டியனாறு கிராம மக்களினால் சிறப்பாக இடம்பெறும். 10/5/2025 சனிக்கிழமை பகல் முருகப்பெருமானின் அன்னதானம் வழங்கப்படும். அன்று இரவு பொதுமக்களின் பூசையும் சிறப்பாக இடம்பெற காத்திருக்கிறது. 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வேளையில் எம்பெருமானின் பள்ளையச் சடங்குடன் இவ்வாண்டு உற்சவமும் இனிதே நிறைவு பெறும். எனவே மெய்யடியார்கள் அனைவரும் கலந்து கொண்டு எம்பெருமானின் அருளை பெற்றேறுமாறு அன்புடன் அழைக்கின்றார்கள் வாதக்கல்மடு ஸ்ரீ நரசிங்க சுவாமி ஆலய அறங்காவல சபையினர். நன்றி.
லக்ஷ்மி நரசிம்மரே, லக்ஷ்மி நரசிம்மரே, விஷ்ணு அவதாரரே, லக்ஷ்மி நரசிம்மரே.
லக்ஷ்மி நரசிம்மரே, லக்ஷ்மி நரசிம்மரே, விஷ்ணு அவதாரரே, லக்ஷ்மி நரசிம்மரே.
சங்குடனே சக்கரத்தை தாங்கி அருள் புரிபவனே.